சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஒரு அதிர்ச்சியான செய்தி. பட் அந்த அதிர்ச்சியிலையும் ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு என்றே சொல்லலாங்க. அதாவது fafdueplessis தன்னோட தவறை வந்துட்டு உணர்ந்து ஒரு முக்கியமான பதிவை வெளியிட்டிருக்காரு. மேலும் வந்துட்டு நம்ம virat kohli இருக்கார் இல்லையா, dhoni அவங்க ஹோம்ல போய் சந்திச்சிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. மேலும் டெஃபினட்டா அதாவது Eliminateor ரவுண்டில் ஆர்சிபி ஆர்ஆர் மோதுற மாதிரி இருந்தது இல்லையா, சிஎஸ்கே ஆர்ஆர் மோதா அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இதற்கு முன்பு நம்ம ஒரு ஆறு ஏழு வீடியோ போட்டோம், பார்த்தவங்களுக்கு புரியும். அந்த மேட்ச்ல வந்துட்டு மூணு இல்லீகல் மூணு நடந்தது. ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, நம்ம எந்த அட்மாஸ்பியர்ல இருக்கோமோ அந்த அட்மாஸ்பியர் படி தாங்க நம்ம குணமும் மாறும்னு சொல்லுவாங்க. fafdueplessis வந்துட்டு கிட்டத்தட்ட dhoni மாதிரி காம் கம்போஸ் உள்ளவர், நடுவர்கிட்டலாம் அந்த அளவுக்கு வாக்குவாதம் பண்ண மாட்டாரு. ஆனால் C S K R C B match play off knock out மேட்ச்ல வந்துட்டு அட்மாஸ்பியர், அதாவது கோலியோட சேர்ந்துட்டார் இல்லையா, கத்திக்கிட்டே தான் இருப்பார். நடுவர்களை வந்துட்டு அடிமைப்படுத்தினாங்க. சேம் டைம் வந்துட்டு மேட்ச் முடிஞ்ச பிறகு ஹைகன் dhoni ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாருங்க. அவருக்கு மிகப்பெரிய லெவலில் மூட்டு வலி, மசில்ஸ் வலி. ஆனால் அதை கண்டுக்கிறாம அவங்க பாட்டுக்கு வெற்றியை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன். மேலும் அதாவது எம்எஸ் dhoni சொல்லியிருந்தாரு, செகண்ட் பேட்டிங் பண்ண வேணாம், ஈரப்பதமாக இருக்குது, மழை வந்து ரொம்ப ஆடுகளம் டேமேஜாக இருக்குது, பேட்டிங் பண்ண வேணாம், பவுலிங் பண்ணுறதும் கஷ்டம்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் ஆர்சிபி கேட்காம தான், இல்லை நாங்கள் பேட் பண்ணமே, நீங்கள் பேட் பண்ணால் என்ன அப்படின்னு இவங்க தான் சொன்னாங்க. ஓகே, அதுக்கப்புறம் மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே என்ன சொல்கிறது, சிஎஸ்கேவுக்கு ஒரு நாலு விக்கெட் விழுந்தது. அப்போ டக் அவுட் ரூல்ஸ் படி மேட்சை ஸ்டாப் பண்ணாங்கன்னா ஆர்சிபி வின் பண்ணிடுவாங்க. அப்போ virat kohli விவரமாக என்ன பண்ணார்னா, அந்த ஃபர்கூசன் ரெண்டு நோ பால் போட்டார் இல்லையா, அப்போ ஃபர்கூசனுக்கு வார்னிங் கொடுத்து இனிமேல் பவுலிங் போடக்கூடாதுன்னு மென்ஷன் பண்ண அன்பரை வந்து கடிகடின்னு கடிச்சிட்டாங்க. இங்கே ஈரப்பதமாக இருக்குது, தண்ணியாக இருக்குது ஆடுகளம், எப்படியா பவுலிங்கை கரெக்ட், எப்படி பந்து வீச்சாளர்கள் கரெக்டாக போட முடியும் பந்தை கிரிப் பண்ணி, அதுக்காக தான் இருபத்தோரு பால் மாற்றி கொடுத்துருக்காங்க. சிஎஸ்கே பவுலிங் பண்ணும்போது ரெண்டு பால் தான் மாற்றிருக்காங்க. இப்படி மிகப்பெரிய எகேன்ஸ்ட். நீங்கள் dhoni முகத்தை பார்த்துருந்தீங்கன்னா தெரியுங்க, சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச்சில் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டாரு. என்னடா இவ்வளோ சீப்பாக சில்லறத்தனமாக நடந்துக்கிறான், இவனை போய் நம்ம இந்திய டீம் கேப்டனாக போட்டோம், அந்த அளவுக்கு அவரோட மைண்ட் செட் இருந்ததுங்க. கொஞ்சம் கூட மரியாதையே கிடையாது. அதை வந்துட்டு இவரே virat kohli யே உணர்ந்து தான் dhoni யை போய் சந்திச்சிருக்காருங்க ஹோமில். மேலும் ஃபாப் டு பிளஸையும் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த நேரத்தில் வந்துட்டு அந்த அட்மாஸ்பியரில் எனக்கு ஒன்றுமே புரியலை, கோலியோட இருந்தால் எப்படி ஒழுங்காக இருக்க முடியும், எனக்கு ஒன்றுமே புரியலை, பட் நான் என்னை உருவாக்குனவர் வந்துட்டு எம்எஸ் dhoni, அவரால் தான் எனக்கு ஆர்சிபி டீமில் தலைமை பண்பு கிடைச்சிது. பட் அவர் முன்னாடி நான் அப்படி நடந்திருக்க நடந்திருக்கக்கூடாது, அவருக்கு இது லாஸ்ட் சீசனாக கூட இருக்கலாம். ஹை ஹேண்ட் ஷேக் பண்ண ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டோம், அதாவது ஏகப்பட்ட இல்லீகல் மூவ் இதில் நடந்திருக்கு உண்மைதான், அந்த ஒரு உணர்ச்சி வசத்தில் நாங்கள் பண்ணிட்டோம். ஏன்னா பிளே ஆஃப்குள்ளேயே போல தொடர்ந்து எப்படியாவது ஜெயிச்சு பிளே ஆஃப்குள்ளே போகணும் அந்த எண்ணம் தான் இருந்ததே தவிர அந்த ஆடுகளத்தில் வந்துட்டு dhoniயை வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் பொருள்படுத்தாமல் விளையாண்டுட்டோம். நான் அதான் சொல்கிறேன், ஃபாப் fafdueplessis நல்லவர் தான், அந்த அட்மாஸ்பியர் அப்படி இருக்கு அவருக்கு, அதனால தாங்க அவரும் மாறிட்டார். இந்த நிலையில் dhoniயிடம் மன்னிப்பு கேட்டிருக்காரு. சேம் டைம் அந்த மேட்ச்சில் நாங்கள் மிகப்பெரிய தவறு பண்ணியிருக்க கூடும், டிகேவே அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆர்சிபி வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமே பாலை அது அடிக்கடி சேஞ்ச் பண்ணதான்னு. ஏன்னா நடுவர்கள் வந்துட்டு சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க, இவங்க தான் நடுவர்களை பீஃப் வார்த்தையில் கூட திட்டி அத்துமீறி. நீங்கள் அந்த மேட்ச் போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், dhoniயெல்லாம் கொஞ்சம் கூட மதிக்கல, பொருட்டா கூட மதிக்கல, கத்தி கத்தி காரியத்தை சாதிச்சு அவங்க ஜெயிச்சிட்டாங்க. சேம் டைம் dhoni அவுட்டான பால் வந்துட்டு கிரீஸ் நோ பால் Yash Dayal போட்டிருப்பாருங்க, செக் பண்ண சொன்னார். ஆனால் அந்த நடுவர் அவுட் கொடுக்க ஃபோர்த் நடுவருக்கு செக் பண்ண போங்க அப்படின்னு dhoni சொல்லியுமே dhoniயை அதான் அந்த நடுவரே அவுட் கொடுத்துட்டாருன்னு virat kohliயும் இவங்களும் செய்கை பண்ணி அனுப்பி விட்டாங்கன்னு வைங்களா. அதுக்கப்புறம் ரீப்ளேல பார்க்கும்போது அது கிரீஸ் நோ பாலாக அமைஞ்சிருக்கு. இப்படி ஏகப்பட்ட இல்லீகல் மூங்க இதுக்கெல்லாம் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க ஃபாப் டுப்ளஸியும் அண்ட் virat kohliயும். அதாவது இந்த பிளே ஆஃப் தொடரில் எங்களுக்கு பதிலாக சிஎஸ்கே போனாலும் பரவாயில்ல தான், அதாவது எங்களுக்கு ஒரு பாயிண்ட் குறைச்சாலும் பரவாயில்ல தான் அப்படின்னு இவங்களே முன் வந்திருக்காங்க. அதனால தான் dhoniயை போய் சந்திச்சிருக்காரு virat kohli வீட்டிலேயே. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா fafdueplessis மனம் வருந்திருக்காரு, நான் ஏகப்பட்ட தவறு பண்ணிட்டேன், இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன்னா dhoni தான் காரணம், அவரை வந்துட்டு ஒரு மிஸ்யூஸ் பண்ணிட்டேன் என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காரு. இந்த நிலையில நடுவர்கள் புகார் அளித்த மாதிரி ஒரு பாயிண்ட் குறைத்தாலும் எங்களை விட ஆர்சி சிஎஸ்கே Eliminateor ரவுண்டில் ஆர்ஆரோட மோதுறதே பெட்டராக இருக்கும்னு இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் என்னங்க சொல்றது, மன்னிப்பு கேட்டிருக்காங்கன்னா டெஃபினட்டாக ஒரு பாயிண்ட் குறைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறதுங்க பிசிஐ. ஏன்னா ஆன் the நடுவர்கள் மிகப்பெரிய கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆர்சிபி மேட்ச்ல வந்துட்டு நாங்கள் நடுவராக இருக்க முடியாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, அதாவது கிரிக்கெட்டுக்கு வந்துட்டு நடுவர்கள் ஒரு கடவுள் மாதிங்க, அவங்களையே மதிக்கலைன்னா டெஃபினட்டாக பிசிசிஐ அதுக்கு ஒரு சரியான பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கன்னு வைங்களேன். அதனால வர புதன்கிழமை தெரிஞ்சிடும். டெஃபினட்டாக அது வர சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே ஒரி பண்ணிக்கிறாதீங்க, நமக்கு பிளே ஆஃப் சான்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த டீம் பிளேயர்களே முன் வந்து நாங்கள் பண்ணது தவறு தான், ஏதோ புத்தி கெட்டதனமாக அந்த பிளே ஆஃப்குள்ளே போகிற வெறியில் பண்ணிட்டோமே தவிர நாங்கள் பண்ணது தவறு தானே ஒபே பண்ணியிருக்காங்க. ஓகேவா, இது ஒரு மிகப்பெரிய நற்செய்தி சிஎஸ்கே டீமுக்கு. ஒரு மிகப்பெரிய பேட் நியூஸ் என்னன்னா, மருத்துவமனைக்கு அதாவது அவசர அவசரமாக தீவிர சிகிச்சை பிரிவில் dhoni அட்மிட் ஆயிருக்கார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இதில் இன்னொரு குட் நியூஸும் அமைஞ்சிருக்கு. அவருக்கு இந்த காலில் மசில்ஸில் சர்ஜரி பண்ணிட்டு தாங்க இந்த ipl ப்ளே பண்ண வந்தார். ஆனால் அந்த அளவுக்கு அவரால் ஸ்டேபிளாக விளையாட முடியல. அவரோட மெசேஜே என்னென்னா, டீம் டீம் கிட்ட சொன்ன மெசேஜ், என்னால் பன்னெண்டு பால் போ பிடிக்க முடியும், இல்லை ஆறு பால் பிடிக்க முடியும், என்னால் ஓட முடியாது, இதுக்கு சம்மதமாக அப்போ தான் நான் விளையாட வருவேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் அதாவது dhoni புரிஞ்சுக்கிட்டாருங்க, நெக்ஸ்ட் இயர் விளையாடுவார் விளையாட மாட்டாரான்னு மிகப்பெரிய டவுட் இருந்ததில் விளையாடுவார். ஏன்னா லண்டன் போயிருக்காருங்க அவசர அவசரமாக. லண்டனில் போய் அந்த மசில்ஸை கரெக்டாக சிகிச்சை பண்ண போகிறாரு. இப்போ கேஎல் ராகுல் எடுத்துக்கோங்க, ஹர்திக் பாண்டியா எடுத்துக்கோங்க, லண்டனில் தான் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இடத்துக்கு இவர் போய் கிட்டத்தட்ட dhoni கிளம்பியிருக்காருங்க. அவசர அவசரமாக அவருக்கு வந்துட்டு மசில்ஸ் சர்ஜரி நடக்கப் போகிறது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்த நிலையில் இந்த ஒரு செய்தியே போதும், நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு மேலும் ஒரு விண்டேஜ் dhoniயா வந்துட்டு நம்ம தலை dhoni இறங்க போறாரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிஎஸ்கே டீம் மேல உயிரே வச்சிருக்கேன், எனக்கு அந்த டீம்ல இருக்கிறது தான் பலம், அந்த டீம்ல இருந்து நான் வெளியே போயிட்டேன்னா முதலைக்கு எப்படி தண்ணி தான் பலம், தண்ணி இல்லாம முதலையை விட்டோம்னா அவ்வளோதாங்க செத்து போயிடும், அதுக்கு சமமா போயிடுவேன். மற்ற பிளேயர்கள் மாதிரி ஒவ்வொரு டீம்ல ஒரு மாசம் விளையாண்டு பணத்துக்காண்டி இன்னொரு டீம் இன்னொரு டீமுக்கு ஜம்ப் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆள் கிடையாது நான். சிஎஸ்கே தான் என்னோட கடைசி உயிர் மூச்சு, டெஃபினட்டாக அதற்காண்டி தான் என்னோட உழைப்பு இருக்கும். டிசப்பாயிண்டட் இந்த இயர் பண்ணியாச்சு, பட் டுவெண்ட்டி ஃபைவ் ipl ல உறுதியாக விண்டேஜ் dhoniயை பார்க்கலாம், அதற்காண்டி தாங்க அவசர அவசரமாக இந்த முடிவை எடுத்திருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்த நிலையில் நம்ம பழைய விண்டேஜ் dhoniயை டெஃபினட்டாக நூறு சதவீதம் பர்ஃபெக்டாக பார்க்க போகிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது. எம் எஸ் dhoni கிளம்பிட்டாருங்க லண்டன், அவருக்கு மிக விரைவாக அந்த மசில் சர்ஜரி நடக்கப் போகிறது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு.